சூலத்துக்கு உதிரபலி கேப்பாளா? இவ ஊனி வச்ச சூலத்துக்கு உதிரபலி கேப்பாளா? இவன் நாட்டி வச்ச சூலத்துக்கு நரபலியும் கேப்பாளா? இவன் நாட்டி வச்ச சூலத்துக்கு நம்ம நரபலியும் கேட்டுடுவா. இவ கொன்னாலும் கொன்னுடுவா. கொன்னு புட்டு மாரடிப்ப, மாரடித்த பணத்தை எல்லாம் மடுபிடித்து வாங்கிடுவா. அப்படி கொண்ட சக்தி ஒரு முழத்து சூலத்தில இந்த உலகமெல்லாம் ஆட்சி செய்யும் என் தாயாரு அன்னை காளி, என் தாயார் அளப்பட்டவ அம்மா நர நரனு பல்ல கடிக்கிறா என் காளியம்மா நாகரதோ ஏன். இவ கொக்கரித்து தான் எழுந்தா இவ கோழி பலி கேப்பாளா? கொக்கரித்து தான் எழுந்தா இவ கோழி பலி கேப்பாளா? இவ ஆங்கரித்து வில்லெழுந்தா ஆட்டுக்கடா கேப்பாளா? ரத்தம் பளபளங்க ரணவீரர் கொக்கரிக்க அடி ஊதுற நல்ல காளியம்மா பழத்துக்கு உதிரபலி கேப்பாளா? இவ ஊனி வச்ச சூலத்துக்கு உதிரபலி கேப்பாளா? இவன் நாட்டி வச்ச சூலத்துக்கு நரபலியும் கேப்பாளா? இவன் நாட்டி வச்ச சூலத்துக்கு நம்ம நரபலியும் கேட்டுடுவா. இவ கொன்னாலும் கொன்னுடுவா. கொன்னு புட்டு மாரடிப்ப, மாரடித்த பணத்தை எல்லாம் மடுபிடித்து வாங்கிடுவா. அப்படி கொண்ட சக்தி ஒரு முழத்து சூலத்தில இந்த உலகமெல்லாம் ஆட்சி செய்யும் என் தாயாரு அன்னை காளி, என் தாயார் அளப்பட்டவ அம்மா நர நரனு பல்ல கடிக்கிறா என் காளியம்மா நாகரதோ ஏன். இவ கொக்கரித்து தான் எழுந்தா இவ கோழி பலி கேப்பாளா?